கௌரவர் மற்றும் பாண்டவர்களுக்கு துரோணருக்கு முன் கிருபாச்சாரியார் தான் குருவாக இருந்தார். அப்போது துரோணர் மிகுந்த வறுமையில் வாடிக்கொண்டிருந்தார். பரசுராமர் தனது உடைமைகளை தானமாக வழங்குவதை கேள்விப்பட்டு மகேந்திர மலைக்கு விரைகிறார். ஆனால் அவர் அங்கு சென்றபோது மிகவும் தாமதமாகி விடுகிறது. பரசுராமரிடம் அவரது உடலும் ஆயுதங்களும் மட்டுமே எஞ்சியிருக்கின்றன. எனவே துரோணர் பரசுராமரிடமிருந்து ஆயுத அறிவை பெறுகிறார். திரௌபதியின் அவமானத்திற்கு பிறகு துரோணர் ஹஸ்தினாபுரம் வந்து சேர்கிறார். ஒரு நாள் குரு இளவரசர்கள் தவறுதலாக ஒரு மோதிரத்தை கிணற்றில் போட்டு விடுகின்றனர். துரோணர் தனது அசாதாரணமான வில்வித்தை திறமையால் புற்களில் ஒரு கயிறு போல் திரித்து அதை வைத்து மோதிரத்தை மீட்கிறார். இந்த செய்தி பீஷ்மரை எட்டவே அவர் துரோணரின் திறமையால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு குரு இளவரசர்களுக்கு பயிற்சி அளிக்க அவரை நியமிக்கிறார். துரியோதனனும் பீமனும் கதாயுத பயிற்சியில் சிறந்து விளங்கினர். அஸ்வத்தமன் அஸ்திரங்களை பயன்படுத்துவதில் திறமை பெறுகிறான். நகுலனும் சகாதேவனும் வாள் பயிற்சியில் சிறக்கின்றனர். யுதிஷ்டிரர் தேர் போரில் தேர்ச்சி பெறுகிறார். அர்ஜுனன் வில்வித்தையில் நிகரற்றவனாக விளங்குகிறான். ஒருமுறை அர்ஜுனன் துரோணரை ஒரு முதலையிடமிருந்து காப்பாற்றுகிறான். அதற்கு பரிசாக பிரம்மஸ்திரத்தை வரவழைக்கும் மந்திரங்களை துரோணர் அர்ஜுனனுக்கு வழங்குகிறார். மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.